தமிழ்நாட்டில் குற்றங்கள் குறைந்து வருவதாகவும் சட்டம் ஒழுங்கு சரியாக இருப்பதால் தான் தமிழ்நாட்டை நோக்கி முதலீடுகள் குவிந்து வருவதாகவும் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஆனால் ஆங்காங்கே நடக்கும் சில சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகளை பூதாகரமாக்கி மக்களை குழப்பவும் திசை திருப்பவும் எதிர்க்கட்சிகள் முயற்சிப்பதாகவும் எதிர்க்கட்சிகளின் சூழ்ச்சி ஒருபோதும் நிறைவேறாது என்றும் முதலமைச்சர் கூறியுள்ளார்.
தமிழ்நாடு அரசின் நற்பெயருக்கும் களங்கம் ஏற்படுத்திவிட முடியுமா என துடிக்கிறார்கள். அதிமுக ஆட்சியில் எத்தகைய கலவரங்கள் நடைபெற்றன என்பது அனைவருக்கும் தெரியும். அதுபோன்ற எந்த கலவரமும் இந்த ஆட்சியில் இல்லை. குற்றங்கள் எண்ணிக்கை இந்த ஆட்சியில் குறைந்து வருகிறது. புகார்களின் மீது உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வழக்கு போடப்படுகிறது. வழக்குகள் கண்டுபிடிக்கப்படுகின்றன. எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும், ஆளுங்கட்சி சார்ந்தவராக இருந்தாலும் அவர் மீது வழக்கு போடப்படுகிறது, தண்டிக்கப்படுகிறார்கள், கைது செய்யப்படுகிறார்கள். இதுதான் உண்மை. இப்படி பல்வேறு உறுதியான நடவடிக்கை எடுத்து மக்களை காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் பாதுகாத்து வருகிறது. ஆகவே சில நேரங்களில் நடைபெறும் தொடர் சம்பவங்களை வைத்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கே சீர்கெட்டு விட்டதாக மக்களை திசை திருப்புவதற்காகவே வீண் புரளிகளை கிளப்பாமல் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும் அவர் கூட்டணி வைத்திருக்க கூட்டணி வைக்க துடித்து கொண்டிருக்கக்கூடிய கட்சியாக இருந்தாலும் ஆக்கபூர்வமான அரசியல் செய்ய முன்வாருங்கள். குறிப்பிட்ட சில சம்பவங்களை வைத்து சட்டம் ஒழுங்கு குறித்த தவறான பிம்பத்தை உருவாக்க வேண்டாம் என இந்த தருணத்தில் ஊடகங்களையும் நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அரசின் மீது ஆக்கபூர்வமான குறைகள் இருந்தால் சுட்டிக்காட்டுங்கள். அரசியல் செய்வதற்காக தமிழ்நாடு காவல்துறையும் அமைதியான மாநிலம் தமிழ்நாடு என இருக்கக்கூடிய பெயரையும் கெடுப்பதற்கு துணை போகாதீர்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.